கர்நாடகா மாநில தலைநகர் பெங்களூருவில் பொது போக்குவரத்தில் தவிர்க்க முடியாத அங்கமாக மாறியிருக்கிறது மெட்ரோ ரயில் சேவை. நம்ம மெட்ரோ என்ற பெயரில் படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் த்ரீ ஏ எனப்படும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் ஹெப்பால் சர்ஜாபூர் இடையில் முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு ரெட் லைன் மெட்ரோ ரயில் சேவை பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் சேவையை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகள் நிதியை பகிர்ந்து கொண்டு திட்டத்தை செயல்படுத்தும். இதற்காக தன்னிச்சையான அமைப்பு ஒன்றை உருவாக்குவர். அந்த வகையில் பெங்களூரு மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கு ரெட் லைன் தொடர்பான கர்நாடகா அரசின் ஒப்புதல் கிடைத்து ஓராண்டிற்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் மத்திய அமைச்சரவை இன்னும் ஒப்புதல் அளிக்கவில்லை. இதன் பின்னணியை சற்று விரிவாக பார்க்கலாம். ரெட் லைனில் மொத்தம் இருபத்தெட்டு ரயில் நிலையங்கள் வர உள்ளன. இதில் இருபத்தி இரண்டு புள்ளி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் உயர்மட்ட பாலம் வழியாகவும், பதினான்கு புள்ளி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுரங்க வழித்தடத்திலும் ரயில்கள் இயக்கப்படும். இந்நிலையில் ரெட் லைன் வழித்தடத்தை ஒட்டி டபுள் டெக்கர் மேம்பாலம் ஒன்றை கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. மேலே மெட்ரோ ரயில் பயணிக்கும், அதன் கீழ் வாகனங்கள் செல்லும். இதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் குறைந்து விரைவான பயணத்திற்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதைத்தான் பிரச்னையாக பெங்களூரு மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கு மத்திய அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. ரெட் லைனின் உயர்மட்ட மேம்பாலத்தின் முழு நீள வழித்தடத்திலும் டபுள் டக்கர் சேவையை கொண்டு வந்தால் மெட்ரோ ரயில் திட்டத்தின் நோக்கமே சிதைந்துவிடும் என்கின்றனர். போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும், பொது போக்குவரத்தின் பயன்பாட்டை ஊக்குவிப்பது என இரண்டு விஷயங்களை சொல்லலாம். ஆனால் பெங்களூரு நம்ம மெட்ரோ ரெட் லைனில் டபுள் டக்கர் பாலம் பயன்பாட்டிற்கு வந்தால் போக்குவரத்து நெரிசல் இல்லாத பாலத்தில் தனிநபர் வாகனங்களை அதிகம் பயன்படுத்த ஆரம்பித்து விடுவர். அப்புறம் மெட்ரோ ரயிலுக்கு பயணிகள் வருகை பெரிதாக இருக்காது என்று மத்திய அரசு தயக்கம் காட்டுவதாக தெரிகிறது. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மட்டும் அனுமதி கோரியிருந்தால் பி. எம். ஆர். சி. எல்.க்கு மத்திய அரசு முன்பே அனுமதி வழங்கியிருக்கும். டபுள் டக்கர் மேம்பாலத்திற்கு அனுமதி கேட்டதால் தான் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக கூறுகின்றனர். தற்போது கூட நேரம் இருக்கிறது. டபுள் டெக்கர் திட்டத்தை ஓரங்கட்டிவிட்டு மெட்ரோ ரயில் சேவைக்கு மட்டும் அனுமதி கேட்டு பாருங்கள் என்று வல்லுனர்கள் சிலர் வலியுறுத்துகின்றனர். இது தொடர்பாக கர்நாடகா துணை முதலமைச்சர் டி. கே. சிவக்குமார் கூறுகையில், பெங்களூரு நகரில் சாலைகளை அகலப்படுத்தும் பெரும் சவாலானது. அதனால் தான் டபுள் டெக்கர் போன்ற திட்டங்களை கையில் எடுத்துள்ளோம். இதில் சில தொழில்நுட்ப மாற்றங்களை செய்ய வேண்டும் என கேட்டால் சரி செய்ய தயாராக இருக்கிறோம். மற்றபடி ஒட்டுமொத்தமாக கைவிடும் திட்டமில்லை என்று கறாராக கூறிவிட்டார். இப்படியே இரு தரப்பும் இழுபறியாக கொண்டு சென்றால் எப்படி என்று சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வந்தால் தான் பெங்களூரு வாசிகள் ஹெப்பால் சர்ஜாபூர் வழித்தடத்தில் போக்குவரத்து நெரிசலின்றி விரைவாக பயணிக்கலாம் என்கின்றனர்.